வணக்கம் தமிழர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். puthu vasantham serial Sun டிவியில் மதியம் ஒன்றரை மணிக்கு ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. டிஆர்பிலையுமே மதிய நேரத்தில் நம்பர் ஒன் சீரியலாக சன் டிவியில் ஒளிபரப்பாகிற சீரியல் puthu vasantham serial தான். இந்த சீரியல் கடந்த வார டிஆர்பியில் கூட மூணு புள்ளி ஏழு டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருந்தது. இந்த நிலையில் இந்த சீரியலில் முக்கிய நடிகை மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். puthu vasantham சீரியலில் pooja கதாபாத்திரத்தில் இது வரைக்கும் நடிச்சிட்டு வந்தவங்க தான் அசின் அவர்கள். இவங்க இந்த சீரியலில் ரொம்பவும் சூப்பராகவே நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் திடீர்னு இந்த சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரியலனாலும் அவங்க தொடர்ந்து Sun T V, Vijay T V, Zee தமிழ்னு மூன்று சேனல்கள்லையுமே இப்போது கரண்ட் டைம்லேயே நடிச்சிட்டு வராங்க. குறிப்பாக சன் டிவியில் இவங்க புசு puthu vasantham serial ஆகட்டும், விஜய் டிவியில் இவங்க சிறகடிக்க ஆசை சீரியல் ஆகட்டும், ஜீ தமிழில் இவங்க வீரா சீரியல் ஆகட்டும்னு தொடர்ந்து மூன்று சேனல்களையுமே இவங்க சீரியல் நடிச்சிட்டு வராங்க. இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். ஏன்னா மூணு சீரியல்லையும் மூணு சேனல்களில் ஒருத்தங்க நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் இவங்க puthu vasantham சீரியல்லேருந்து விலகிருக்கலாம். ஆனால் அஃபீஷியலாக இது வரைக்கும் அசின் அவங்க தான் ஏன் சீரியலை விட்டு விலகணும்னு சொல்லலை. இந்த நிலையில் pooja கதாபாத்திரத்தில் puthu vasantham சீரியலில் வேறு யார் நடிக்க போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. டப்பிங் ஆர்டிஸ்ட் அருணா அவங்க தான் இனி puthu vasantham சீரியலில் pooja கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க. இவங்க பிரபலமான டப்பிங் ஆர்டிஸ்ட். பல சீரியல் ஆக்ட்ரஸுக்குமே இவங்க டப்பிங் பேசியிருக்கிறாங்க. இதே போல் பல திரைப்படங்களுக்கும் பேசியிருக்காங்க. இவங்களோட முதல் சீரியல் இந்த puthu vasantham serial தான். அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.